அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் இன்றைய கிரக நிலை. இன்று காலை உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியாய் உலவுகிறார். சந்திர பகவானும் கும்பத்தில் அமர்ந்துள்ளார். கும்பத்தில் சந்திர பகவான் பகல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, அதன் பின் மீனராசிக்கு செல்கிறார். மீனத்தில் ராகு அமர்ந்துள்ளார். ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, தேதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும், வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தம், யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும், மேலும் லக்ன சக்கரமும், சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரங்களும் அட்டவணைகளாக அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. ஹோரை நேரம் அறிய உதவும் ஹோரை சக்கர கட்டமும் இணைக்கப்பட்டுள்ளது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்று அனைவரோடும் அனுசரணையுடன் பழகி எதிர்வரும் பணிகளை பொறுமையுடன் ஆற்றவும். கணவன் மனைவி பார்ட்னருடன் விவாதம் புரிய வேண்டாம். அறிவாற்றலும் செயல் ஊக்கமும் துணை நிற்கும். உடன் பிறந்தோர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் ஏற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, நான்கு மற்றும் ஒன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, பகையாளி கிரகங்கள் ராசியில் வலுத்துள்ளதால் பொறுமையும் நிதானமும் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் மன சஞ்சலம் உருவாகும். குடும்பத்தவர்களோடும் நண்பர்களோடும் விவாதம் வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அமையும். சிறு இடமாற்றம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திட்டமிட்டபடி முடித்து நிம்மதி காணலாம். பொறுமையும் மௌனமும் அவசியம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். சுப செலவுகளும் வீண் அலைச்சலும் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காளிங்க நர்தனர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரித்த வண்ணமே இருக்கும். அதனால் உடலும் மனதும் சலிக்கும். பலனை எதிர்பார்க்காமல் கடமைகளை ஆற்றி அதன் மூலம் பெறும் ஆனந்தத்தை ருசித்திட பழகிட வேண்டும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பது மகிழ்ச்சியை தரும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் பாராட்டுக்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, குரு மற்றும் செவ்வாய் வலுவாகவும் பக்க பலமாகவும் இருப்பதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். எல்லா தரப்பிலிருந்தும் உதவிகளை பெற முடியும். நீண்டகால கனவுகள் இன்று மெய்ப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகள் மூலம் பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட பணிகளை ஒருவாறு முடித்து நிம்மதி காணலாம். பெரியோர்களின் ஆதரவும் தூயவர்களின் நட்பும் உறுதுணையாயிருக்கும். நண்பகலுக்கு பின் மனதில் அமைதி திரும்பும். செயலில் வேகமும் ஊக்கமும் பிறக்கும். செலவுகள் அதிகரிக்கும். அலைச்சலும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் ஏழு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, பல்வேறு எதிர்ப்புகளும் தடைகளும் தோன்றிய போதிலும் மனோபலத்தினாலும் செயல் வேகத்தினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேம்படும். பண வரவு உண்டு. கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு சவாலான பணிகள் உருவாகும். புகழும் அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, திட்டமிட்டபடி எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஆதரவும் சகாயமும் பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டு. பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு கரம் காட்டுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஐந்து. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதி ஆறாம் இடத்தில் உள்ளதால் உடல் சோர்வும் மனதில் சலிப்பும் தோன்றும். இன்றைய பணிகளை பழுதின்றி ஆற்றிட கடின முயற்சி தேவை. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆற்றும் பணிகளில் வெற்றி கிட்டிட பெரியோர்களும் நண்பர்களும் உதவிடுவர். பயணங்களும் புதிய நண்பர்களின் தொடர்பும் உருவாகும். அறிவும் ஆற்றலும் இறை பலத்தோடு சேரும் பொழுது எதிலும் வெற்றியே. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். சலிப்பின்றி பொறுமையுடன் பணியாற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, புதிய பொறுப்புகளும் ஆற்ற வேண்டிய பணிகளும் அதிகரித்த போதிலும் பொறுமையுடனும் தன்னம்பிக்கையுடனும் பணியாற்றி நிம்மதி காணலாம். குடும்பத்தவர்களும் நண்பர்களும் ஆதரவு கரம் காட்டுவர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் ஒன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, அன்றாட பணிகளை ஆற்றுவதே மனதிற்கு பாரமாக தோன்றும். குடும்பத்தவர்கள் ஆதரவு மற்றும் செயல்திறன் மூலம் பணிகளை ஆற்றி வெற்றி காணலாம். ராசியில் சந்திரனும் ராகுவும் சேர்வதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடன் பிறந்தோர்களின் விருப்பத்திற்கு உடன்படலாம். தொழில் மாற்றம், விரிவாக்க சிந்தனைகள் மனதில் தோன்றும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். ஜாதக ரகசிய குறிப்பு ஒன்று பார்ப்போம். லக்னாதிபதியோ பஞ்சமாதிபதியோ அல்லது பாக்யாதிபதியோ, அதாவது ஒன்று அல்லது ஐந்து அல்லது ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள், இவற்றுள் யாரேனும் ஒருவர் வலு பெற்றிருந்தால், அதாவது கேந்திரம், கோணம், பணபரம் ஏறி ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் ஏதேனும் ஓரிடத்தில் அமர்ந்து உச்சம், ஆட்சி, நட்பு நிலையில் இருந்தால் மற்ற கிரகங்கள் பாதக நிலையில் அமர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து வாழ்க்கையை போராட்டமாய் ஆக்கியிருந்த போதிலும் ஜாதகர் அனைத்தையும் சமாளிப்பதோடு அவற்றை கடந்து வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறுவது திண்ணம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.